வணக்கம். விஜயனுடைய தவெக கட்சியை என்ன பாடுபடுத்த போறாரோ புஸ்ஸி ஆனந்த், இல்ல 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 அவர் இல்ல, இன்னொருத்தர் இந்த புதுசா வந்து கட்சியில சேர போறாரே ஆதவ் அர்ஜுனா, இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் ஆதவ் அர்ஜுனா வந்து படுத்த போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சமீபத்துல பல பேச்சுக்கள் நடைபெறுது. அதுல குறிப்பா வந்து ஆதவ் அர்ஜுனா தவெகவுல தேர்தல் வியூக அமைப்பாளராக வரப்போறார் அப்படிங்கிற செய்தி. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவர் இந்த கட்சியில சேர்ந்து பொறுப்பாளராகவும் ஆக போறாரு அப்படிங்கிற இந்த செய்தியும் வருது. அதுக்கு ஏங்க அவர் வந்து தவெகவை படுத்த போறாரு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கான சூழல் என்ன அப்படின்னு பெரும்பாலும் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பா இவருடைய ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிற அவருடைய நிறுவனத்தின் சார்பா ஆனந்த விகடன் ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் விஜய் பேசின பேச்சும் சரி, விஜயை விட கூடுதலா ஆதவ் அர்ஜுனா பேசின பேச்சு அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவுக்கு சலசலப்பை ஏற்படுத்தினுச்சு. அதுக்கு பிறகு ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாசத்துக்குள்ள இவராகவே முன் வந்து நான் கட்சி பொறுப்புல இருந்து விடுவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விடுவிச்சுட்டாரு. அதுக்கு பிறகு அமைதியா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். என்னடா புலி பதுங்கி இருக்கு, புலின்னு நம்ம சொல்லக்கூடாது, அது வந்து வந்தா தான் தெரியும், பதுங்கி இருக்காரே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலாம் இப்ப சமீபத்துல இப்படி ஒரு பேச்சு அடிபடுது. இதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, அதாவது தவெகவுடைய தேர்தல் வியூக அமைப்பாளராக ஏற்கனவே இருந்த ஜான் ஆரோக்கியசாமி தொடர்ச்சியா ரெண்டு மூணு இந்த ஆடியோக்களை வெளியிட்டார். அதுவும் குறிப்பா எது தொடர்பா அப்படின்னா, விஜய் பெருசா கட்சியை கண்டுக்கிறது இல்லை, விஜய் அந்த கட்சியில வந்து ஏறத்தாழ வந்து ஒண்ணுமில்லாத ஆமஞ்சாம மாதிரி உட்கார்ந்து இருக்காரு, எல்லாத்துக்கும் காரணம் புஸ்ஸி ஆனந்த் தான், அதனால இந்த கட்சி தேராது அப்படிங்கிற அளவுக்கு திட்டமிட்டே அந்த ஆடியோ அப்படிங்கிறது பரப்பப்பட்டது. அப்போ அதனால ஜான் ஆரோக்கியசாமி இந்த கட்சியினுடைய தேர்தல் வியூக அமைப்பாளரா பொறுப்பாளரா இருக்க மாட்டாரு அப்படிங்கிற வகையில தான் இப்ப நம்ம ஆதவ் அர்ஜுனா அந்த இடத்துக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதெல்லாம் சரிதாங்க. ஆதவ் அர்ஜுனா எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற இந்த கேள்வியை நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல. அவர் ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளரா, இல்ல அவர் ஒரு அரசியல்வாதியா, இல்ல அவர் ஒரு தொழிலதிபரா, இப்படிங்கிற குழப்பம்தான் ஆதவ் அர்ஜுனா யாரு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். ஒரு தொழிலதிபர் அப்படின்னா அவங்க தொழிலதிபரா இருந்துட்டு போயிடுவாங்க. தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது ஊறுகாயவோ தொட்டுக்களாவோ வச்சுக்குவாங்க. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வியூக அமைப்பாளர். இவர் எங்கிருந்து வந்தார் அப்படின்னா, ஏற்கனவே பி கே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பிரசாந்த் கிஷோர். இப்படி எல்லாம் ஒரு விஷயம் இன்னைக்கு தாங்க நடக்குது. இதுக்கு முன்னாடி அந்த கட்சியிலே தேர்தல் வியூகத்தை அமைப்பாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கால கொடுமை, இதுக்கு தனியா ஒரு கம்பெனி, ஒரு கார்பரேட் கம்பெனி, அந்த கம்பெனி பிரசாந்த் கிஷோருடைய கம்பெனி. ஏற்கனவே பாஜகவுக்கு தேர்தல் வியூகம் அமைச்சவங்க, அதே கம்பெனி தான் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் அமைச்சாங்க. இதெல்லாம் பெரிய கொள்கையும் இல்லை, கோட்பாடு இல்லை போல இருக்கு. ஜெயிச்சா சரி அப்படிங்கிற கணக்குல தான் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் அமைச்சாங்க. அப்படி அமைக்கிறதுக்கு கூட்டிக்கிட்டு வந்தவர் தான் பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்தவர் இவர் ஆதவ் அர்ஜுனா. இவர் யார் அப்படின்னா, ஏற்கனவே லாட்ரி மன்னன் மார்ட்டினுடைய மருமகன், மகளுடைய வீட்டுக்காரர்னு வச்சுக்கோங்களேன். இங்க வந்தா அவருக்கு துணையா இருந்து பண்ணாரு. அப்ப என்னன்னா பெரும்பாலும் என்ன பேசப்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது யார யாரா இருக்கணும் அப்படிங்கிற இடம் இருக்குல்ல. ஒரு மாநாட்டு நடக்குதுங்க. இப்போ ஒரு மாநாட்டுல யாரு தலைவர், செயலாளர், பொருளாளரா இல்ல பொறுப்பாளர்களா இருப்பாங்க அப்படின்னா அந்த கட்சிக்காரங்க தான் தலைவர், செயலாளரா, பொறுப்பாளரா இருப்பாங்க. ஆனா அதை விட்டுட்டு இந்த மைசெட் போட வர்றவர் மா நான் தலைமை ஏற்கிறேன் அப்படிங்கிறது, அதே மாதிரி பந்தல் போட்டவர் நான் தலைமை ஏற்கிறேன் அப்படிங்கிறது வந்து, அப்புறம் ஐசியா வரம் பண்றவர் நான் தலைமை ஏற்கிறேன் அப்படிங்கிறது வந்துட்டு சொன்னா எப்படி இருக்கு நமக்கு? முதல்ல ஏப்பா நீ மாநாடு நடத்துறீங்களா கூத்தடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்போம். ஏன்னா ஒரு கட்சினா அந்த கட்சிக்கான வரைமுறைகள் திட்டமிடல்லாம் இருக்கும், அதுதான் ரொம்ப சரியானது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன அப்படின்னா தேர்தல் வியூக அமைப்பாளர். தேர்தல் வியூக அமைப்பாளராக இருந்தவர், அது அமைப்பாளருக்கு உதவியா இருந்தவர் திமுகவில் எம்பி சீட்டு கேட்க இந்த சீட்ல வந்த பிரச்சனையில தான் என்ன பண்றாரு அப்படின்னா திமுகவை வாரி விடுறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்றாரு. அவங்க அதுக்குள்ள ஒத்துழைக்கல, திமுகவை வாரி விடுறதுக்கான ஏற்பாடா பண்றாரு. அந்த ஏற்பாட்டை எங்க இருந்து பண்றாரு அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் கொள்கை என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு, அதையும் நீங்க மனசுல நிலைநிறுத்திக்கணும். திமுக அவரது கொள்கையா, இல்ல விசிகா அவருடைய கொள்கையா, இல்ல அவர் புதுசா வரப்போற தவெக அவருடைய கொள்கையா? இப்ப அங்கிருந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு இடத்தை அடிக்கிறதுக்கு இன்னொரு இடத்தை தனக்கான இடமா பயன்படுத்திக்கிறார். என்ன பண்றாருன்னா உடனே விசிகால வந்து சேர்றாரு. விசிகாவில பொறுப்பு வாங்கிக்கிறாரு. பொறுப்பு வாங்கிக்கிட்டு விசிகாவுடைய மாநாட்டை நடத்துறாரு. விசிகாவுடைய மாநாட்டை நடத்திட்டு நான் இந்த கட்சியில பெரிய ஆள் அப்படின்னு நிரூபிச்சுட்டு அந்த கட்சிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட பேரை தனக்கான ஆளா மாத்துறதுக்கு பெரிய அளவுக்கு முயற்சி பண்றாரு. அந்த முயற்சியில விஜய் கிட்ட மறைமுகமா ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. என்ன அப்படின்னா, நான் விசிகாவை உங்ககிட்ட கொண்டு வர்றது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு விஜய் கிட்ட போடப்பட்ட அந்த மறைமுகமான அக்ரிமெண்ட் அப்படின்னா அந்த கட்சிக்குள்ள இருந்துகிட்டே அந்த கட்சியினுடைய தலைவரான திருமாவளவனை அதாவது ஏறாள ஏறத்தாழ தாக்கி பேசுறது. அது எப்படின்னா பொத்தி பொத்தி பேசி கிண்டல் பண்றது. இந்த வேலையை ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரைக்கும் அவரை விட்டு வச்சிருந்த திருமாவளவன் அதுக்கு பிறகு அவரை கட்சி பொறுப்பு முதல்ல வந்து நீ பொறுப்புல இருந்து நீக்கினாரு. அப்புறம் அவராகவே வெளியில போயிட்டார். ஒரு இன்னொன்று நம்ம யோசிக்க வேண்டியிருக்குங்க. இப்போ ஒரு கட்சியில ஒருத்தர் சேர்றாரு அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஒருத்தரை கண்காணிப்பாங்க. அது எந்த கட்சியில சரியா இருக்கும் அப்படின்னா கம்யூனிஸ்டுகள் தான். முதல்ல உடனே எடுத்த உடனே அவர் கட்சி தலைவர் பொறுப்புல வர பொறுப்புல உறுப்பினராக முடியாது. அதுக்கு ஒரு கண்காணி கண்காணிப்பாங்க. இந்த கண்காணிச்ச பிறகு இந்த நம்ம கட்சியில சேர்றதுக்கு இவருக்கு தகுதி இருக்கா அப்படின்னா அதுக்கு பிறகுதான் கட்சி உறுப்பினர் ஆக்குவாங்க. ஆக்கின உடனே பொறுப்பாளர் ஆக முடியாது. அதுக்கு பல கட்டமான விஷயங்கள் இருக்கு. அதுக்கு பிறகு ஏன்னா பல பேர் கட்டி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஒருத்தர் எடுத்து கொண்டு போய் தேரை இழுத்து தெருவில் விட்டாங்கிற கணக்கில் கொண்டு போய் விட்டுற முடியாது. இப்போ அந்த வகையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதெல்லாம் அதுக்கு பிறகு படிப்படியாக பொறுப்புகளுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகுதான் மேல்மட்ட பொறுப்புகளுக்கு வர முடியும். அப்போ என்ன அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு அனுபவம் இருக்கும், ஒரு நிதானம் இருக்கும், அமைப்பு சார்பாக ஒரு விஷயங்கள் இருக்கும். இன்னொன்று அடுத்த கட்ட தலைவர்களை, மக்களை, தொண்டர்களை, தோழர்களை அணைச்சி போகக்கூடிய அந்த பழக்கத்தை அவங்களுக்குள்ள உண்டு பண்ணிடுவாங்க. இது கம்யூனிஸ்டுகள் இருக்கக்கூடிய நடைமுறை. அதே நேரத்தில் விசிகாவில் என்ன பண்ணாருன்னு தெரியல, திடீர்னு ஒரு பாட்டுக்கு முக்கியமான பொறுப்புக்கு எடுத்துட்டாரு. எடுத்ததோட வினை தான் விசிகா கொண்டு போய் நடுத்தர நிப்பாட்டலாம்னு அவர் நினைக்க, ஆனா திருமாவளவன் எப்படிப்பட்ட தலைவர் அப்படின்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவர், எல்லா வழிகளையும் எல்லா போராட்டத்தையும் பார்த்துட்டு வந்தவர், ஆழ்ந்த படிப்பாளி அப்படிங்கிறதுனால ரொம்ப சரியான நேரத்துல ரொம்ப சரியான காய் நகர்த்தி ரொம்ப சரியா முடிவெடுத்தாரு. அவரே விளக்கிட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு போனார். யாரு? ஆதவ் அர்ஜுனா. இப்ப இப்படிப்பட்ட ஆதவ் அர்ஜுனா இப்ப என்னன்னா, இப்ப நம்ம தவெக அந்த கட்சியில இணையறதா இருக்கிறதா தகவல் வருது. ரெண்டா என்ன சிக்கல் அப்படின்னா, இப்ப திருமாவளவன் மாதிரி தலைவர்களுக்கே தண்ணி காட்டலாம்னு நினைச்சவர் தான் ஆதவ் அர்ஜுனா. திருமாவளவன் எல்லா களத்தையும் கண்டவர். ஆனா விஜய் யோசிச்சு பாருங்களேன், புதுசா வந்தவர். இப்ப புதுசா அந்த ஒரு பையனை ரேக்கிங் பண்ணி பாருங்களேன் ஒரு கல்லூரிக்கு. இப்ப அந்த கல் ரேக்கிங் பண்றதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப ஒரு மூணாவது வருஷம் படிக்கிற பையனை ரேக்கிங் பண்ணினா பொள்ளையர்னு அரைஞ்சிருவான். இந்த முதல் வருஷம் படிக்க பள்ளி கல்லூரிக்கு வந்தவன் ரேக்கிங் பண்ணியெல்லாம் பயந்து கல்லூரியை விட்டே ஓடிடுவான், சரண்டர் ஆயிடுவான், இல்லை அழுதுருவான். இதுதான் நிலைப்பாடு. ஏன் அப்படின்னா அவனுக்கு அதுல பெருசா அனுபவம் இல்லை, அந்த இடம் புதுசு, அப்ப அவனுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். இப்ப சினிமாவுக்குள்ள பல பேரை ஒருவேளை விஜய் சமாளிச்சிருக்கலாம். ஆனா அரசியலுக்குள்ள ஆதவ் அர்ஜுனாவுக்கு பெரிய அளவுக்கு விஷயம் தெரியுமா, பெரிய அளவுக்கு அரசியல் தெரியுமா, விஜய்க்கு தெரியுமா அப்படின்னா ரெண்டு பேரையும் நீங்க ஒப்பீட்டு அளவுல பாத்தீங்க அப்படின்னா விஜயை விட ஆதவ் அர்ஜுனாவுக்கு இன்னும் கூடுதலா தெரியும். காரணம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுன் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து சர்வசாதாரணமா அப்படியே முடிச்சு போடு முடிச்சு போடு முடிச்சு போடு முடிச்சு போட்டு வந்தால், இவர் விருந்தாளி, அரசியலுக்கு இப்போதைக்கு விருந்தாளி. ஒருவேளை விருந்தாளி நிரந்தரமா அதே வீட்டுல தங்கலாம் கூட தங்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் விஜய். அப்ப என்ன அப்படின்னா, விஜய் இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கட்சி ஆரம்பிக்கும் போதே ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏறத்தாழ இதுவரைக்கும் நூறு மாவட்டமா பிரிச்சிருக்காங்கிறாங்க. ஒருவேளை பின்னாடி இருநூறு மாவட்டமா பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. வாய்ப்பு இருந்தா இருநூத்தி நாலு முப்பத்தி நாலு தொகுதியும் இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்டமா கூட மாத்துவாரு அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்தையே விஜயால சமாளிக்க முடியல. ஏன்னா புஸ்ஸி ஆனந்தை பார்க்கும்போது தெரியும் அவர் எந்த அளவுக்கு அரசியல் காத்திரம் உள்ளவர் அப்படின்னு. ஒன்னும் தெரியாத ஒப்புக்கு சப்பானி புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்துக்குள்ள பண பிரச்சனை அது இதுன்று எக்கச்சக்கமான பிரச்சனைகளை சந்திச்சாங்க. இவருக்கு ஏற்கனவே பனையூர் பண்ணையார் அப்படிங்கிற பேர் உண்டு. நம்ம கூட அப்படியே சும்மா செல்லமா பனையூர் போண்டாமணி அப்படின்னு கூட சொல்லியெல்லாம் சொன்னோம். இவர் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற புதுவித விதமான அரசியலை தொடங்கி வச்சவர் விஜய். திடீர்னு போனாரு, நீங்க பரந்தூருக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கேயே நின்று பேசிட்டு, இந்த ஹெலிகாப்டர் வட்டம் போடுறது மாதிரி அங்கேயே நின்று பேசிட்டு கிளம்பி வந்துட்டாரு. இது பேசுபொருளாச்சு அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா, இது இவர் வந்து ஒரு ஒரு மாதிரி பால்கனி பாலிடிக்ஸ் செய்யறாரு அப்படின்லாம் பேசினாங்க. விஜயுடைய இப்ப வரைக்கும் அந்த விஜயுடைய அரசியல் அப்படிங்கிறது அப்படித்தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்படி இன்னும் அரசியல் கத்துக்காத விஜய், அரசியலுக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய விஜய் வந்துட்டு ஒண்ணு இவருக்கு தேர்தல் வியூக அமைப்பாளராகவோ இல்ல கட்சியில பொறுப்பாளராகவோ எடுத்தார் அப்படின்னா கண்டிப்பா என்ன நடக்கும் அப்படின்னா, கட்சியை ஆதவ் அர்ஜுனா தான் ஆக்கிரமிக்கிறதுக்கான ஏற்பாடா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். புஸ்ஸி ஆனந்த் மாதிரி விஜய் ஆதவ் அர்ஜுனா நினைச்சிடக்கூடாது. நினைச்சா இது பின்னாடி என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா ஆதவ் அர்ஜுனா வந்து விஜயை டம்மி பண்ணிட்டு என்ன வேணாலும் செஞ்சுட்டு கட்சியை கைப்பற்றலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தம், நிதர்சனம் அப்படிங்கிறது. இதுல இன்னும் ஒரு சில பேர் கேட்கலாம், அவர் கட்சிப்பா, யாரை கூப்பிட்டா உனக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது அவர் கட்சி தான், அவர் விருப்பம். ஆனா என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.